அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய திருவள்ளுவர் தின வாழ்த்துகளும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, சிரித்தபடி வாழ்ந்தாலும் சீறிப்பாய்ந்து முன்னேறு. வாழ்க்கையில் வருத்தம் வாராமல் இருக்காது. வாழ்க்கையில் வருத்தம் வாராமல் இருக்காது. வந்தாலும் கூட விரைவாகப் போகாது. வாழ்க்கையில் வருத்தம் வாராமல் இருக்காது. வந்தாலும் கூட விரைவாகப் போகாது. வருத்தத்தை போக்க வருந்தி நீ உழைத்தால்தான், வருத்தத்தை போக்க வருந்தி நீ உழைத்தால்தான் வருத்தமும் வருத்தப்படும் வாழ்நாளில் விட்டொழியும். வருத்தத்தை போக்க வருந்தி நீ உழைத்தால்தான் வருத்தமும் வருத்தப்படும் வாழ்நாளில் விட்டொழியும். வருத்தத்தையே எண்ணி வாழ்நாளை கழித்திருந்தால், வருத்தத்தையே எண்ணி வாழ்நாளை கழித்திருந்தால் வெறுப்புத்தான் கூடும், வாழ்க்கையும் கசந்துவிடும். வருத்தத்தையே எண்ணி வாழ்நாளை கழித்திருந்தால் வெறுப்புத்தான் கூடும், வாழ்க்கையும் கசந்துவிடும். வெறுப்புடன் நீ இருந்தால் வென்றெடுக்க முடியாது. வெறுப்புடன் நீ இருந்தால் வென்றெடுக்க முடியாது. கருப்பு உடையுடன் தான் கலியுகத்தில் வாழ வேண்டும். வெறுப்புடன் நீ இருந்தால் வென்றெடுக்க முடியாது. கருப்பு உடையுடன் தான் கலியுகத்தில் வாழ வேண்டும். வருத்தத்தை ஒதுக்கி வைத்து வாழ்நாளை நீ நகர்த்து. வருத்தத்தை ஒதுக்கி வைத்து வாழ்நாளை நீ நகர்த்து. வலிக்காத மாதிரி வாழ்க்கையில் நடித்துவிடு. வருத்தத்தை ஒதுக்கி வைத்து வாழ்நாளை நீ நகர்த்து. வலிக்காத மாதிரி வாழ்க்கையில் நடித்துவிடு. சிரமத்தை உள்ளடக்கி சிரித்தபடி நீ வாழ்ந்து, சிரமத்தை உள்ளடக்கி சிரித்தபடி நீ வாழ்ந்து, சிறப்பாக சிந்தித்து சீறிப்பாய்ந்து முன்னேறு. சிரமத்தை உள்ளடக்கி சிரித்தபடி நீ வாழ்ந்து, சிறப்பாக சிந்தித்து சீறிப்பாய்ந்து முன்னேறு. வலி மிகுந்து இருந்தாலும் நலிந்து நீ போகாதே. வலி மிகுந்து இருந்தாலும் நலிந்து நீ போகாதே. வலியை உளியாக்கு, வாழ்க்கையை நீ செதுக்கு. வலி மிகுந்து இருந்தாலும் நலிந்து நீ போகாதே. வலியை உளியாக்கு, வாழ்க்கையை நீ செதுக்கு. வலிகள் பறந்தோடும் வல்லமையும் அதிகரிக்கும். வலிகள் பறந்தோடும் வல்லமையும் அதிகரிக்கும். நலிவடைந்த நெஞ்சமும் நன்றாக இனித்திருக்கும். வலிகள் பறந்தோடும் வல்லமையும் அதிகரிக்கும். நலிவடைந்த நெஞ்சமும் நன்றாக இனித்திருக்கும். நலிவடைந்த நெஞ்சமும் நன்றாக இனித்திருக்கும். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.